தனி நாடை நோக்கி போச்சு. அது பிரபாகரன் சொன்னது தமிழ் தேசியம். நீங்க தமிழ் தேசியம் என்ற பேர்ல வேற ஏதோ பண்றீங்க.
இல்ல வேற என்ன பண்றோம் சொல்லுங்க.
அதைத்தான் சார் உங்க அரிப்பை தீர்த்துக்கிறது அந்த பேரை சொல்றீங்க. அதற்கான போராட்டம் பண்ணா நீங்க தமிழ் தேசியம் பேசலாம். எப்ப தேர்தலில் எம்எல்ஏ எம்பிக்கு நிக்கிறீங்களோ அந்த உங்களுடைய குறிக்கோள் அது அல்ல. அந்த வீட்டுக்கு போகிற போது வழக்கமாக குதூகலமாக இருப்பதை விட அதிக ஆடம்பரம் இதெல்லாம் நடக்கிற நேரத்துல ஒரு நண்பர் கேட்டுக்க, அக்கா நம்ம இதுல வழக்கம் இல்லையே, குடும்ப உறவுகள்ல ஒரு மோசமான துன்ப நிகழ்ச்சி நடந்தா இப்படி ஆடம்பரமா நடத்த மாட்டாங்க. சிரித்து கொண்டே துன்ப நிகழ்ச்சி நடந்தால் தானே அந்த மகிழ்ச்சியை கொண்டாடத்தான் இப்படி பண்றோம். ஆக உடன் பிறந்த சகோதரி, உற்ற தோழர்கள், அவருடைய உறவினர்கள் அவர்கள் எல்லாம் சொன்னதை நான் நம்பி சொல்றேனே ஒழிய நான் நேரில் பார்த்தேன்னு சொல்றேன்.
ஆனால் இதற்கு தீர்வு காணணும்னு நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா, நான் என்ன சொல்றேன்னா, நீங்க வழக்கு போட்டிருக்கணும். நீங்க ஏன் சந்திரசாமி மேல டைரக்டா வழக்கு போடல, சுப்பிரமணிய சாமி மேல ஏன் வழக்கு போடல? இந்த வழக்கை தனியாக நீங்க போட்டு நான் நிரூபிக்கிறதுக்கு ஒரே நிமிஷம், நான் நிரூபிக்கிறதுக்கு இது ரெடியா இருக்கிறேன், எனக்கு பின்னாடி இவ்வளவு இருக்குன்னு சொல்லி நீங்க ஏன் 25 ஆண்டுகளாகி இன்னும் தொடர்ந்து தொலைக்காட்சியிலேயே மற்றவங்கள சொல்லிட்டு தான் இருக்காங்க, உங்களுடைய செயல்படலையேங்கிறதான்
நீங்க என்ன நானா போட முடியும்? வேற என்ன நான் கத்தி எடுத்து போக சொல்றீங்களா? இல்ல துப்பாக்கி எடுத்து போக சொல்றீங்களா?
வழக்கு.
ஏங்க உங்களுக்கு பங்கு இல்லையாங்க? நான் ஒரு இவ்வளவு பெரிய உண்மைக்காக 30 ஆண்டுகள் போராடல, எத்தனை பேருக்கு ஆதரவா இருந்தீங்க அதை சொல்லுங்க. நான் இந்த மக்களை பார்த்து கேட்கிறேன். சினிமாவில ஒரு நடிகர் நடிகை பத்தி வாழ்நாள் முழுக்க பேசிட்டு இருக்கீங்களே, இவ்வளவு பெரிய கொடுமை நடந்து சிபிஐ தான் உச்சகட்ட விசாரணை அமைப்பு, நம்ம ஊர் போலீஸ்காரரை விட அதுவே இத்தனை ஆண்டுகள் கொடுக்கல. இன்னும் நான் உங்களுக்கு நேரடியா ஒரு கேள்வி வச்சையா கேட்டுறேன். இந்த வழக்குல முதல்ல 24 பேருக்கு தூக்கு தண்டனை சொன்னாங்களா?
26.
26. அதுக்கப்புறம் மெல்ல மெல்ல கடைசியில 4 பேர் நின்னுச்சா, அப்புறம் 3 பேர் நின்னுச்சா, கருணை மனு நிராகரிக்கப்பட்டதா, அதுக்கப்புறம் தூக்கு தண்டனை முடிவாகி மெடிக்கல் செக்கப் முடிஞ்சதா, தூக்கு போடுற தூக்கு மேடை படம் போட்டு காட்டாங்களா, தூக்கு போடுற அவரை காட்டிட்டாங்களா, மெடிக்கல் டெஸ்ட் முடிஞ்சிருச்சா?
ஆமா
இந்திய அரசியல் சட்டப்படி கருணை மனு நிராகரிக்கப்பட்டதுக்கு பின்னால ஒருவருடைய தூக்கு தண்டனை ரத்து செய்ய முடியாது, சரியா? இதுதாங்க எல்லா தலைவரும் கேட்ட யாரும் பேச மாட்டேங்கிறாங்க, செல்லெல்லாம் ஆஃப் பண்ணி வச்சுட்டாங்க, போன் எடுக்க மாட்டேன்றாங்க.
ஆமா.
அதனால தான் உங்ககிட்ட கேட்டேன். ஒரு நிமிடம் தான் பார்த்தேன், முன்னால யோசிக்கவே இல்லை, எடுங்கன்னு சொன்னேன். இந்த சடலம் பிரபாகரனுடையது அல்லன்னு என்ன சொல்றீங்க? தளபதி என்ன சொல்றாரு? இவர் கொலை செய்யப்பட்டு நந்தி கடலில் இவருடைய சடலம் இரவு முழுவதும் இருந்தது. இன்றைக்கு அவர் உயிரோடு இருக்கிறார், ஆஸ்திரேலியா இருக்கிறார். அவர் பிரபாகருடைய மெய்க்காவல் படை, இம்ரான் படைப்பிரிவு உங்களுக்கு தெரியும், அதில் முக்கிய பணியாற்றியவர். அவர் மோசமான நிலையில் அடிபட்டு இறந்து போய்விட்டார் என்று சிங்கள படை விட்டு போயிடுச்சு. திரும்பி உயிர் முளைச்சிட்டார். அவர் இங்கே தமிழ்நாட்டுக்கு எப்படியோ வந்திருக்கிறார். வெளிநாட்டிலிருந்து யாருமே தெரியாத ஒரு தொலைபேசி எனக்கு வருது. வந்து எங்க ஊரு பொடியன் ஒருத்தனுக்கு நீங்க ஒரு உதவி பண்ண உங்க ஊர்ல இருக்கான் சொல்லுங்க, நான் பண்றேன். யாரு உங்களுக்கு செய்தி சொல்லுவாங்க, இவ்வளவுதான் எனக்கு சொல்லப்படும். அடுத்த ஒரு மணி நேரத்துல சென்னையில் இன்னமும் இருக்கிறார் ஒரு ஊடகவியலாளர். அவர் எனக்கு தொலைபேசி போட்டு ஊர்ல தான் இருக்கீங்களா? ஆமா இருக்கு.
வேற வழி இல்லை, சொல்லக்கூடாதுன்னு நினைச்சாலும் சொல்ல வேண்டியிருக்கு. என்னுடைய சக்திக்கு சில லட்ச ரூபாய்களை செலவு செய்து, நான் ஒரு சாதாரண விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன், வெளியில தெரிஞ்ச ஆபத்து யாருக்கும் சொல்ல உங்களுடைய மனைவிக்கு கூட தெரியாது.
ஆமா.
அவருக்கு 3 முறை அறுவை சிகிச்சை செஞ்சு அதுக்கப்புறம் அவரே ஏற்பாடு பண்ணி ஆஸ்திரேலியா போறேன்னு சொன்னார். போகிற போதுதான் அவர் பேரை கூட அது நான் கேட்கல. அவர் சொல்றார், எங்கள் இயக்கத்தின் கொள்கை என்பது இயக்கத்தை பற்றி யாரிடமும் எதையும் சொல்லக்கூடாது. ஆனால் இவ்வளவு செஞ்ச நீங்க இதுவரை என் பேரை கூட கேட்கல. உங்களிடம் நான் உண்மையை சொல்லேன்னா நான் மனிதன். நான் இம்ரான் படைப்பிரிவில் இந்த பொறுப்பில் இருந்தேன். தலைவர் கடைசியாக அவரை தப்பிக்க வைப்பதற்காக 200 கரும்புலிகள் உயிரை கொடுத்து அவரை காப்பாற்றினார்.
அந்த MDMAங்கிறது கிட்டத்தட்ட 25 வருஷத்துக்கு மேல தூங்கிட்டு இருக்குது.
இல்ல அதை முடிச்சுட்டாங்க இப்ப.
அல்ல, அதுவும் முடிச்சுட்டாங்க.
இல்ல இன்னொன்னு நடுவில் சொல்லணும் உங்களுக்கு, அதை சொன்னாதான் உங்களுக்கு முழுமை வரும்.
ம் ம்
நீங்க கோயம்புத்தூர் கூட்டம் சொன்னீங்கல்ல, அந்த கூட்டத்தில் நான் பேசும்போது ஒண்ணு சொன்னேன்.
ம் ம்
உயிரோடும் உணர்வோடும் இருக்கக்கூடிய மனிதன் பணத்திற்காகவோ பதவிக்காகவோ அச்சத்தின் காரணமாகவோ சாட்சியத்தை மாற்றி சொல்ல முடியும். ஆனால் உயிரோ உணர்வோ இல்லாத கேசட் போய் சொல்லாது. அந்த கொலை நடக்கிற போது எடுத்த வீடியோ கேசட் அது எங்கேன்னு கேட்டேன். கேட்ட உடனே இந்த கூட்டத்துக்கு தலைமை தாங்கினவர், பேரு சொல்ல வேணாம், உங்களுக்கு தெரியும், இந்த எங்க ஊர்ல தாங்க அதாவது திகில் கதை மன்னன் ராஜேஷ்குமார் இருக்கிறாரு, அவரை விட நீங்க திகில் கதை சொன்னாரு. என்னடா இப்படி சொல்றான்னு நினைச்சேன். வீட்டுக்கு வர என்னுடைய மனைவி, ஏங்க உங்களுக்கு என்னங்க ஆச்சு, கொலைய போய் யாருமே வீடியோ எடுப்பா இப்படி சொன்னாங்க.
ஆமா.
ஏறத்தாழ ஒரு 10 ஆண்டு காலங்கள் நேர்ல சொன்னாலும் பல பேர் என்னை பைத்தியம் சொல்லி இருந்தாங்க. அது தீர்ந்தது எப்ப தெரியுமா? அந்த MDMA விசாரிச்சார்ல ரகோத்தமன், அவர் ஒரு ரிட்டையர்ட் ஆனதுக்கு அப்புறம் ஒரு புக் எழுதுறாரு. அந்த புக்ல எழுதுறாரு, அந்த கொலை நடக்கிற போது மேடையிலிருந்து ஒரு வீடியோ எடுக்கப்பட்டது. அந்த வீடியோ நாங்கள் விசாரணை தொடர்ந்து போது கேபினெட் செக்ரட்டரி எங்களுக்கு கடிதம் எழுதுகிறார், அது இவர் இன்னாரிடம் இந்த அதிகாரியிடம் இருக்கிறது, உங்கள் விசாரணைக்கு நீங்க வாங்கிக் கொள்ளலாம். நாங்க கேட்டு பார்த்தா கொடுக்கல. ஜெயின் கமிஷன் கேட்டு அதுவும் கொடுக்கல.
ஆமா.
அதுக்குள்ளால ரே கமிஷன் கேட்டு அந்த விசாரிச்சாங்க பாருங்க, பாதுகாப்பு குறைபாடு, அது கேட்டது, அதுக்கும் கொடுக்கல, இன்று வரை கொடுக்கலன்னு புக்கில் எழுதிய ஆவணமா வந்தோடனேதான் எல்லாம் ஓடி வந்து, அட பாவி, நீ உண்மையை தான் சொல்லியிருக்க, நாங்க தான் உன்னை பைத்தியம் நினைச்சோன்னு சொன்னாங்க.
ஆ ஆ ஆ ஆமா ஆமா.
அதே போல இன்னைக்கு நான் சொல்ற போது நீங்க எப்படி வேணாலும் நினைக்கலாம், காலம் கடந்து நான் சொன்னது உண்மைதான் என்று உலகமே ஏற்றுக்கொள்கிற போது நீங்களும் இந்த கருத்தை சொல்லுங்க.
ஆ. இல்ல, உண்மை நீங்க சொல்றது வந்து நாங்க ஏற்றுக்கொள்றோங்க, அதுல வந்து சந்தேகம் இல்லை. இப்ப நான் கேட்கிற கேள்வி, 25 ஆண்டுகளாக MDMA போட்டு ஒன்றும் பண்ணல. இன்னைக்கு வந்து அதை க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. அந்த நீங்க சொன்ன கேசட்டும் வந்து அந்த நாராயணன் இவரு வெளியே
அப்ப உங்களுக்கு தெரிஞ்சிருக்குங்க.
விட்டுட்டாரு. ஆனா இதெல்லாம் நடந்திருக்கு. ஆனால் நீங்க வந்து அழுத்தம் திருத்தமாக சுப்பிரமணிய சாமியோட பின்புலம், சந்திராசாமியோட பின்புலம் இதெல்லாம் இருந்து இந்த 25 ஆண்டுகளாக கமிஷன், ஜென்ரலா கமிஷன்ங்கிறது என்னங்க? கமிஷன் வந்து ரிப்போர்ட் கொடுப்பான், அவ்வளவுதான். அது வந்து அவனோட ரெக்கமெண்ட் பண்ணுவான், இந்த மாதிரி ஒரு இது ஒரு புலனாய்வு இது போடுங்க அப்படின்னு சொல்லுவான். ஆனால் இதற்கு தீர்வு காணணும்னு நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா, நான் என்ன சொல்றேன்னா, நீங்க வழக்கு போட்டிருக்கணும். நீங்க ஏன் சந்திரசாமி மேல டைரக்டா வழக்கு போடல, சுப்பிரமணிய சாமி மேல ஏன் வழக்கு போடல? இந்த வழக்கை தனியாக நீங்க போட்டு நான் நிரூபிக்கிறதுக்கு ஒரே நிமிஷம், நான் நிரூபிக்கிறதுக்கு இது ரெடியா இருக்கிறேன், எனக்கு பின்னாடி இவ்வளவு இருக்குன்னு சொல்லி நீங்க ஏன் 25 ஆண்டுகளாகி இன்னும் தொடர்ந்து தொலைக்காட்சியிலேயே மற்றவங்கள சொல்லிட்டு தான் இருக்காங்க, உங்களுடைய செயல்படலையேங்கிறதான்
நீங்க என்ன நானா போட முடியும்? வேற என்ன நான் கத்தி எடுத்து போக சொல்றீங்களா? இல்ல துப்பாக்கி எடுத்து போக சொல்றீங்களா?
வழக்கு.
ஏங்க உங்களுக்கு பங்கு இல்லையாங்க? நான் ஒரு இவ்வளவு பெரிய உண்மைக்காக 30 ஆண்டுகள் போராடல, எத்தனை பேர் இதுக்கு ஆதரவா இருந்தீங்க? அதை சொல்லுங்க. நான் இந்த மக்களை பார்த்து கேட்கிறேன். சினிமாவில் ஒரு நடிகர் நடிகை பத்தி வாழ்நாள் முழுக்க பேசிட்டு இருக்கீங்களே, இவ்வளவு பெரிய கொடுமை நடந்து அதற்கு உண்மைக்காக போராடும்போது ஆதரிச்சு ஒரு வார்த்தை குரல் கேட்க இருக்காங்க. இன்னொன்னு நான் சொல்லணும், இந்த வழக்கு எதை நோக்கி போய் கொண்டிருக்குன்னு எல்லாம் பார்த்துட்டு இருக்கிற போது அந்த வழக்கை அந்த இப்ப மூடிட்டாங்க MDMA.
ஆமா,
ஏண்டா மூடலன்னு தமிழ்நாட்டிலிருந்து போன 40 எம்பிக்கு நான் எங்காவது சேர்த்தே சொல்றேன், பார்லிமெண்ட் யாராவது கேட்டாங்களா? அவங்கள்ட்ட கேட்க வேண்டிய கேள்வி என்கிட்ட கேட்கறீங்க.
இல்ல பொதுமகனாக இருந்து, ஏன்னா உண்மை தெரிஞ்சவன் நீங்க தான். இப்போ சுப்பிரமணிய சாமியோடைய பயணித்தீங்க, அதுவும் அந்த காலகட்டத்துல அந்த ஆமா அந்த இது செய்தியை தெரிஞ்ச உண்மை தெரிஞ்ச ஒரு நபர் நீங்க.
அதனாலதான் சார் எனக்கு உண்மை தெரிஞ்சது, தெரியாதுல்ல.
நீங்க வந்து நேரடியாக யார் வேணா வழக்கு போடலாம்.
ஐயோ, நான் என்ன நீங்க தயவு செஞ்சு சொல்றேன், இந்திய நாட்டுடைய அரசியல் சட்ட விதிகளை புரிஞ்சுக்கணும். சிபிஐ தான் உச்சகட்ட விசாரணை அமைப்பு, நம்ம ஊர் போலீஸ்காரரை விட.
ஆமா,
அதுவே இத்தனை ஆண்டுகள் கொடுக்கல. இன்னும் நான் உங்களுக்கு நேரடியா ஒரு கேள்வி வச்சையா கேட்டுறேன். இந்த வழக்குல முதல்ல 24 பேருக்கு தூக்கு தண்டனை சொன்னாங்களா?
26.
26. அதுக்கப்புறம் மெல்ல மெல்ல கடைசியில 4 பேர் நின்னுச்சா, அப்புறம் 3 பேர் நின்னுச்சா, கருணை மனு நிராகரிக்கப்பட்டதா, அதுக்கப்புறம் தூக்கு தண்டனை முடிவாகி மெடிக்கல் செக்கப் முடிஞ்சுதா, தூக்கு போடுற தூக்கு மேடை படம் போட்டு காட்டாங்களா, தூக்கு போடுற அவரை காட்டிட்டாங்களா, மெடிக்கல் டெஸ்ட் முடிஞ்சிருச்சா?
ஆமா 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 ஆமா.
இந்திய அரசியல் சட்டப்படி கருணை மனு நிராகரிக்கப்பட்டதுக்கு பின்னால ஒருவருடைய தூக்கு தண்டனை ரத்து செய்ய முடியாது, சரியா? அந்த 3 பேர் தூக்கு தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இன்று வரை அதற்கான காரணத்தை ஜனாதிபதி சொன்னாரா, பிரதமர் சொன்னாரா, உச்சநீதிமன்றம் சொன்னதா, அல்லது பாராளுமன்றத்தில் யாராவது சொல்லிக்கா சொல்லுங்க.
இல்ல அவங்க வந்து இப்ப பல பேர் நானும் தூக்கு தண்டனை கொடுத்து பின்னாடி வந்து மெர்சி பெட்டிஷன் போட்டு அதற்காக காத்து கொண்டிருந்து அதுல இருந்து வெளியே வந்தவங்க எனக்கு தெரியும். அதே போல இதுவும் இருக்குது. அந்த சமயத்துல
ஐயோ, தயவு செஞ்சு மன்னிக்கணும் சார், நான் என்ன சொல்றேன்னு கேட்காமலே கேள்வி கேட்கிறேன்.
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. சரி, இப்ப வந்து இவர் ஒரு கேள்வி என்னை கேட்டாரு. அந்த கேள்விக்கான பதில் வந்து நான் வந்து கொஞ்சம் ரெஃபர் பண்ணிட்டு நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன். அது போல எனக்கு தெரியலினாலும் பொதுமக்களுக்கு அதை ஒரு கேள்வியாக அவர் வைத்துக் கொண்டிருக்கார். அந்த கேள்வியை நம்ம வந்து எல்லாருமே ரெஃபர் பண்ணுவோம், சரிங்களா? இதுக்கு அடுத்தது நம்ம வந்து கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னு கேட்டா, அதாவது ராஜீவ் காந்தியை கொன்றவர் அப்படிங்கிற அந்த லிஸ்ட்ல வந்து 26 பேர் நம்ம வந்து அவங்க வச்சாங்க சிபிஐல. அதுல ஒருவர் வந்து தேசிய தலைவர் பிரபாகரன். அந்த பிரபாகரன் 2009 நடந்த மே 17, 18, 19 நடந்த அந்த இறுதி யுத்தத்துல பல பேர் வந்து அவருடைய உறவினராக இருக்கக்கூடியவங்களே சொல்றாங்க வந்து அவர் இறந்துட்டார் அந்த இடத்துல அப்படின்னு சொல்றாங்க. அந்த கதையெல்லாம் வந்தது. ஆனால் இவர் வந்து பிரபாகரன் இறக்கலை அப்படின்னு இன்னைக்கு வரையும் சொல்றார். அவர் வந்து ஐயா நெடுமாறன் சொல்றாங்க, காசியானந்தன் சொல்றாங்க, இங்க இருக்கவங்க சொல்றாங்க. அவங்க எல்லாம் ஓரளவுக்கு என்னை விட மூத்தவர்கள் தான். ஆனால் அங்க நடந்த அந்த இறுதி கட்டத்தில் நடந்த அந்த போராட்டத்தின் போது, அந்த போரின் போது அங்க இருந்த பல பல பேர், அதாவது நேரடியாக பார்க்கலையே ஒழிய அந்த சூழல், அங்க இருக்க சூழல் தெரிஞ்சு பல போராளிகளே வந்து இன்னைக்கு வெளியே சொல்லிட்டாங்க, இல்லைங்க அங்க மாதிரி அந்த மாதிரி தப்பிக்க வழி இல்லை, அவரு தப்பிக்கலை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அந்த இவர் தலைவராக மதிக்கக்கூடிய ராஜீவ் காந்தியை கொன்றவர்னு சொல்லக்கூடிய அந்த லிஸ்ட்ல இருந்த பெயர்ல இருக்கக்கூடிய பிரபாகரன் ஐயா, தேசிய தலைவர் பிரபாகரனை இவர் இருக்கிறார்னு சொல்றாரு. இவர் என்ன வழியில போக்குல போறாருங்கிறது அவர் தான், அவர் வாயில தான் சொல்லணும். ஐயா சொல்லுங்க ஐயா.
ரெண்டாக பிரிச்சு நான் சொல்லணும். அவர் கொல்லப்பட்டார் என்று ஒரு சடலத்தை காட்டி எல்லா தொலைக்காட்சியிலும் வந்து கொண்டிருக்கிற போது அன்றைக்குத்தான் பிரபல திரைப்பட இயக்குனர் பாரதியாரோட அலுவலகம் தாக்கப்பட்ட நாள். நான் வெளிப்படையா சொல்லிடுறேன், புலிகள் இயக்கத்துடைய ஒரு பெரிய தளபதி, இன்றும் அவர் உயிரோடு இருக்கிறார், சென்னையில இப்போ இருக்கிறார், ரொம்ப வயசாயிடுச்சு, என்னை விட ஒரு அடி உயரமா இருப்பார். அவரும் நானும் பேசிக் கொண்டிருக்கிற போதுதான் ஆகாயம் நடந்திருக்கு, அந்த அலுவலகத்தை போய் விசாரிச்சுட்டு வரலான்னு வர்றோம். இங்க வந்தா நிறைய ஒரு 15-20 டைரக்டர் இருக்காங்க. எல்லாம் பேசி கொண்டிருக்கிற போது ஒரு போன் எனக்கு வருது. சுதாங்கன் ஊடகவியலாளர், அவர் எனக்கு போன் பண்ணி, என்ன தலைவா நீ சென்னைக்கு வந்திருக்கதா சொன்னாங்க, எங்க இருக்கேன்னு கேட்டார். ஏன்னு கேட்டேன். இல்ல இருக்கிற இடம் சொல்லி கார் அனுப்புறேன். அவர் ஜி தமிழில் அப்புறம் பணியாற்றியவர். ஒரு பேட்டிக்காக நான் பக்கத்துல தான் இருக்கேன், எங்கேன்னாரு. ஜெமினி பிளைஓவர் பக்கத்துல பாரதி ராஜாவோட அலுவலகத்துல தான் பேசிக்கிட்டு இருக்கேன். அப்ப அங்கே வண்டி அனுப்புறாரு. வேணாம், என் நண்பர் வண்டி இருக்குன்னு நேரா போறேன். நான் போகிற போது எல்லாரும் படுத்து தூங்கிட்டு இருக்காங்க, ஒருத்தர் கூட இல்ல. தொலைக்காட்சியில ஒரு சடலம் காட்டப்படுது, பிரபாகரன் கொல்லப்பட்டார், அந்த தளபதி இப்படி சொன்னாரு, ஜனாதிபதி இப்படி சொன்னாரு, வந்துகிட்டே இருக்கு. இதுதாங்க எல்லா தலைவரும் கேட்ட யாரும் பேச மாட்டேங்கிறாங்க, செல்லெல்லாம் ஆஃப் பண்ணி வச்சுட்டாங்க, போன் எடுக்க மாட்டேன்றாங்க.
ஆமா.
அதனால தான் உங்ககிட்ட கேட்டேன். ஒரு நிமிடம் தான் பார்த்தேன், முன்னால யோசிக்கவே இல்லை. எடுங்கன்னு சொன்னேன். இந்த சடலம் பிரபாகரனுடைய அல்லன்னு. என்ன சொல்றீங்க?
தளபதி என்ன சொல்றாரு? இவர் கொலை செய்யப்பட்டு நந்தி கடலில் இவருடைய சடலம் இரவு முழுவதும் இருந்தது, அந்த சடலத்தை கைப்பற்றி கொண்டு வந்து போட்டுக்கொண்டு சொல்றாங்களா? ஆமா, நான் ஒரு கிராமத்துக்காரன், எனக்கு தெரியும். ஒரு மனிதன் கொலை செய்யப்பட்டு நீர்நிலையில் இருந்தால் அது கிணறோ ஆறோ ஏரியோ குளமோ கடலோ எதுவாக இருந்தாலும் அவருடைய உடலில் மீன்கள் முதலில் சேதப்படுத்துவது கண்களை. இரவு முழுவதும் இந்த சடலம் கடலில் இருந்திருந்தால் இவர் கண்களையாவது சேதப்படுத்தியிருக்க வேண்டும். அங்க பாருங்க, ரெண்டு கண்ணு விரிச்ச மாதிரி இருக்கு, கண்ணு அப்படியே இருக்கு. முதல் பொய், எதற்காகவோ அதை சொல்றாங்க. ரெண்டாவது, இந்த உலகத்துக்கே தெரிஞ்ச ஒண்ணு கண்கட்டி வித்த மாதிரி காட்டுறது. அவர் புலிகள் இயக்கத்துடைய சீருடை போடுவது ஆச்சரியம் இல்லை. அவர் பேரை என்னைக்காவது குத்தி வச்சிருந்திருக்கிறாரா? இல்லவே இல்லை. ஆனா பாருங்க, இருக்கு, பேர் இருக்கு. இது ஒரு முரண்பாடு. ரெண்டாவது, எல்லாத்தையும் வெளிப்படையாக காட்டும் போது தலையில மட்டும் ஹேட்டை விட்டு மறைச்சே வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் அடையாளம் தெரிஞ்சிருக்கிறவ மறைச்சிருக்கிறாங்க. இந்த உடல் அவருடையது அல்ல, ஏதோ ஒரு காரணத்துக்காக இலங்கை அரசு அதே போல தோற்றம் இருக்கிற ஒருவரை வைத்திருக்கு. இதான் நான் முதல்ல சொன்னது. இது யாரும் சொன்னது அந்த பார்த்த உடனே. அப்ப நீங்க சொன்ன பல தலைவர்களே எனக்கு தொலைபேசியை திரும்பி கூப்பிட்டாங்க பார்த்து, ஏன்பா ஏற்கனவே நொந்து போய் கிடக்குறோம், இந்த நேரத்துல புது பிரச்சனை வேற உருவாக்குறேன்னு. நீங்க என்ன வேணாலும் நினைச்சுங்க, என்னுடைய சந்தேகத்தை நான் சொல்றேன்.
சொல்றேங்க.
என்னுடைய சந்தேகத்தை நீங்க விளக்கம் சொன்னா இப்போ நான் ஏத்துக்க தயார்.
ஆமா.
நீர்நிலையில ராத்திரி பூரா கடந்திருந்தா கண்களுக்கு எப்படி அப்படி இருக்கும்?
ம்.
மீண்டும் சேதப்படுத்திருக்குமா இருக்காதா? இல்லப்பா ஒன்னும் புரியல இப்படிதான் சொன்னாங்க. அவர் ஏற்றுக்கொள்ள. திரும்பவும் நான் சொன்னதுக்கு ஒரு முக்கிய காரணம் இருக்கு.
ம்.
இன்றைக்கு அவர் உயிரோடு இருக்கிறார், ஆஸ்திரேலியா இருக்கிறார். அவர் பிரபாகருடைய மெய்க்காவல் படை, இம்ரான் படைப்பிரிவு உங்களுக்கு தெரியும், அதில் முக்கிய பணியாற்றியவர். அவர் மோசமான நிலையில் அடிபட்டு இறந்து போய்விட்டார் என்று சிங்கள படை விட்டு போயிடுச்சு. திரும்பி உயிர் முளைச்சிட்டார். அவர் இங்கே தமிழ்நாட்டுக்கு எப்படியோ வந்திருக்கிறார். வெளிநாட்டிலிருந்து யாருமே யாருன்னு தெரியாத ஒரு தொலைபேசி எனக்கு வருது. வந்து எங்க ஊரு பொடியன் ஒருத்தனுக்கு நீங்க ஒரு உதவி பண்ண உங்க ஊர்ல இருக்கான், சொல்லுங்க நான் பண்றேன். யாருன்னு உங்களுக்கு செய்தி சொல்லுவாங்க. இவ்வளவுதான் எனக்கு சொல்லப்பட்டது. அடுத்த ஒரு மணி நேரத்துல சென்னையில் இன்னமும் இருக்கிறார் ஒரு ஊடகவியலாளர். அவர் எனக்கு தொலைபேசி பட்டு ஊர்ல தான் இருக்கீங்களா? ஆமா இருக்கிறேன். நான் ஊருக்கு வர்றேங்க, காலையில வர்றேன். என்ன விஷயம்? நேர்ல பேசுவாங்க. அடுத்த நாள் காலையில வர்றார். வீட்டுக்கு வந்தோடனே ஒரு விலாசத்தை என் கையில கொடுக்குறாரு. என்னங்கன்னு கேட்டேன். எனக்கு எதுவும் தெரியாது, இந்த விலாசத்தை உங்ககிட்ட கொடுக்க சொல்லி வெளிநாட்டுல இருந்து எனக்கு சொன்னாங்க, உங்க போன்ல பேசினா டேப் ஆகும்னு சொன்னாங்க. நான் இதை வெளிப்படையாக தான் சொன்னேன், எனக்கு ரகசியம் இல்லை. அவரையும் மோட்டர் சைக்கிள் எடுத்து அந்த இடத்துக்கு போறோம். போனா ஒரு இளைஞன், 30 வயது கூட இருக்காது.
அவன் தான் அவனுடைய நெட்வொர்க் பாருங்க. சென்னையில இருந்து வர்றவரு ரெண்டு சந்திக்கிறது, திரும்பி நாங்க போறோமா இல்லையா யாருக்கும் தெரியாது. போய் அந்த வீட்டுக்கு முன்னால் நிற்கிறோம், எங்களுக்கு முன்னால் நிக்கிறான். ஒரு டிராயர், ஒரு பனியன், ஒரு கையை பாக்கெட் விட்டு இன்னொரு கை மட்டும் அவர்கள் அண்ணா வாருங்கள் இப்படி காட்டினான். இப்படி அவர்கள் சொல்ல வழக்கம் இல்லை, இதெல்லாம் வித்தியாசமா இருக்குன்னு பண்ணேன். அதற்கு பின்னால மேல போனோடனே என்ன சொல்லுங்கன்னு கேட்டேன். ஏதோ இந்த விலாசம் கொடுத்தாங்க வந்திருக்கோம், எனக்காக தான். அப்பதான் அவருடைய இந்த கையில் துப்பாக்கி கொண்டு பாய்ந்து இந்த மேல இருக்கக்கூடிய அந்த பந்துக்கு இந்த மூட்டு போயிருது, கையே செயலிழந்து போச்சு. இன்னும் ரெண்டு இடத்துல துப்பாக்கி குண்டெல்லாம் இருந்துச்சு. நான் அதிசயமா உயிர் படைச்சு வந்தேன் என்று சொன்னார். வேற எதுவும் சொல்லல, நான் யாரென்று கூட கேட்கல. அந்த நேரத்துல இதை வெளியே சொன்னா கூட ரொம்ப ஆபத்துன்னு எல்லாம் பயந்து போயிருந்த நேரம். வேற வழி இல்லை, சொல்லக்கூடாதுன்னு நினைச்சாலும் சொல்ல வேண்டியிருக்கு.
ஆ ஆ
என்னுடைய சக்திக்கு சில லட்ச ரூபாய்களை செலவு செய்து, நான் ஒரு சாதாரண விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன், வெளியில தெரிஞ்ச ஆபத்து யாருக்கும் சொல்ல உங்களுடைய மனைவிக்கு கூட தெரியாது.
ஆ ஆமா ஆமா.
அவருக்கு 3 முறை அறுவை சிகிச்சை செஞ்சு அதற்கப்புறம் அவரே ஏற்பாடு பண்ணி ஆஸ்திரேலியா போறேன்னு சொன்னார்.
ஆ ம்
போகிற போதுதான் அவர் பேரை கூட அது வரலாம் கேட்கல.
ம் ம் ஆ
அவர் சொல்றார், எங்கள் இயக்கத்தின் கொள்கை என்பது இயக்கத்தை பற்றி யாரிடமும் எதையும் சொல்லக்கூடாது. ஆனால் இவ்வளவு செஞ்ச நீங்க இதுவரை என் பேரை கூட கேட்கல. உங்களிடம் நான் உண்மையை சொல்லன்னா நான் மனிதன் இல்லை. நான் இம்ரான் படைப்பிரிவில் இந்த பொறுப்பில் இருந்தவன். தலைவர் கடைசியாக அவரை தப்பிக்க வைப்பதற்காக 200 கரும்புலிகள் உயிரை கொடுத்து அவரை காப்பாற்றினார்கள். நான் அவரை கடலுக்குள் போய் சப்மரீன் அவரை ஏற்றி விட்டு வந்தேன். வருகிற போது துப்பாக்கி சூடு அடிபட்டு தான் நான் செத்து விட்டேன் விட்டு போனார்கள் வந்திருக்கேன். அதை நான் சொல்வதற்கு காரணம், இந்த நிமிடம் வரை உன் பேரு கூட கேட்காத இந்த நேர்மையா இருக்கிற உங்களிடம் உண்மையை சொல்லாமல் போனால் என் மனசாட்சி என்னை உறுத்துன்னு சொன்னாரு. அப்படி ஒரு சூழ்நிலையில் இருந்த ஒரு இளைஞன் பொய் சொல்ல மாட்டான் என்ற நம்பிக்கையோடு நான் முதல்ல சொன்னேன். அதை யாரும் அடுத்து சொல்லிடுறேன், யாரும் ஒத்துக்கல. அடுத்து சில நாட்கள்ல டெலோ இயக்கத்தை சேர்ந்த சிவாஜிலிங்கம் உங்களுக்கு தெரியும், அவர் இங்க வந்திருக்கிறார்.
ஆ ம் ம் ம்
அவரையும் என்னையும் வைத்துக் கொண்டு ஒரு தொலைக்காட்சியில் ஒரு பேட்டியில வெளிப்படையா அவர் சொல்றாரு, நீங்க பொய் சொல்றீங்க, அவர் உயிரோடு இருக்கிறாரு, எனக்கு தெரியாத எங்க ஊர்க்காரர் என்னுடைய உறவினர் அப்படின்னு சொல்றாரு.
ஆ ம் ஆ ஆமா ஆ
எனக்கு தெரிஞ்சே சொல்றேன், நீங்க நம்புறது நம்பாத உங்க விருப்பம்.
ஆமா.
ஒரு மாதம் கழித்து திரும்பி சென்னையில இருந்து அவர் தொலைபேசியில பேசுறாரு. ஐயா நான் உங்களை பார்க்கணையா, உங்களை பார்த்து ஆறுதலா கதைக்கணையான்னாரு. என்னடா நம்மளை கோபமா பேசுறது பாசமா பேசுறாரு. நான் திருச்சிக்கு வரட்டுமான்னாரு. எங்க இருக்கீங்க? சென்னையில. எங்க நீங்க அலைவீங்க, நான் வர்றேன்னு. வந்த உடனே கட்டி பிடித்து கொண்டார். நாங்களும் அவர் கொள்கை ரீதியா எதிராக, அவர் டெலோ, நான் டெலோ, அவர் வந்து புலிகள், எங்களுக்குள்ள ஆகாதுதான். ஆனா நீங்க சொல்லும் போது நான் நம்பல. நான் ஜெர்மன் போயிருந்தேன். அங்கே போற போது எனக்கு தெரியும், 5 வயது 6 வயது அந்த சிறுவனாக இருக்கிறவர் வந்து தம்பிக்கும் தம்பி இன்னொருத்தரும் ரெட்டை பிறவிகள் போல எப்பவும் ஒன்னாவே இருப்பாங்க. அதில் கூட இருந்தவரை ஜெர்மன்ல நான் பார்த்தேன். ஏய் நீ இருக்கியா என்று கேட்டேன். அவன் சிரித்தான். என்னங்களா உறவினர்கள் தானே.
சிரித்த உடனே அடுத்து நான் கேட்டேன், அப்ப தம்பி அதற்கும் சிரித்தார். அப்படின்னா ஆமாம் என்றார். எங்கேன்னு கேட்டேன். ரெண்டு பேரும் தான் வந்தோம். என்னிடம் தம்பி சொல்லிவிட்டு போனார், நீ போ, என்னை தேடாதே, எப்போது தேவையோ நான் அழைத்தால் வந்தால் போதும் சொன்னார். நான் இருக்கிறேன், இவ்வளவுதான், அடுத்து எனக்கு தெரியாது. அவன் சொன்னால் பொய் சொல்ல மாட்டான்னு எனக்கு தெரியும். அப்பதான் நீங்க உண்மையை சொல்லியிருக்கீங்க, நான் உங்களை கோச்சுக்கிட்டேன்னு எனக்கு ஒரு குற்ற உணர்ச்சி வந்துச்சு, உங்களை பார்க்கறதுக்காக வந்தேன்னு சொன்னாரு. இதுதான் நடந்த நிகழ்ச்சிகள். நான் நேரடியா பார்த்ததில்லை, சந்தர்ப்ப சூழ்நிலையில் சந்தித்தது, பார்த்தது, பேசியது, சொன்னவர்கள் அவரை வைத்துக் கொண்டுதான் சொல்றேன். இன்னொரு செய்தி, பிரபாகரன் அவர் பயந்து விட்டார் சொல்லி ஒரு 3-4 மாதம் கழித்து அவருடைய உடன் பிறந்த சகோதரியுடைய வீட்டில் ஒரு திருமணம் நடக்குது. தமிழ்நாட்டை போலவே அங்கெல்லாம் குடும்பத்தில் ஒரு சோகமான நிகழ்ச்சி நடந்துட்டா ஓராண்டுகளுக்கு நல்ல நிகழ்ச்சி பண்ண மாட்டாங்க.
யார் நீங்க சொல்றது வந்து கனடாவில் இருக்கக்கூடிய தங்கையா?
நான் அதெல்லாம் சொல்ல விரும்பல சார். நான் ஏன்னா சில விஷயங்களை நாசுக்காக தான் சொல்ல முடியும்.
சரி.
அந்த வீட்டுக்கு போகிற போது வழக்கமாக குதூகலமாக இருப்பதை விட அதிக ஆடம்பரம் இதெல்லாம் நடக்கிற நேரத்துல ஒரு நண்பர் கேட்டுக்க, அக்கா நம்ம இதுல வழக்கம் இல்லையே, குடும்ப உறவுகள்ல ஒரு மோசமான துன்ப நிகழ்ச்சி நடந்தா இப்படி ஆடம்பரமா நடத்த மாட்டோம் வேணும். சிரித்து கொண்டே, துன்ப நிகழ்ச்சி நடந்தால் தானே அந்த மகிழ்ச்சியை கொண்டாடத்தான் இப்படி பண்றோம்னு. ஆக உடன் பிறந்த சகோதரி, உற்ற தோழர்கள், அவருடைய உறவினர்கள், அவர்களெல்லாம் சொன்னதை நான் நம்பி சொல்றேனே ஒழிய நான் நேர்ல பார்த்தேன்னு சொல்றேன்.
இப்ப நீங்க சொன்ன அந்த இப்ப அடுக்காக சொன்னீங்க, நான் வந்து குறுக்கால எதுவும் கேட்கல. இப்ப நான் ஒன்னொன்னா சொல்றேன், சரிங்களா? ஏன்னா இந்த இதுகள்ல வந்து எனக்கும் வந்து தொடர்புகள் இருக்குது, எனக்கும் பல நண்பர்கள் இருக்காங்க. நீங்க சொன்ன மாதிரி இல்ல அதிக தொடர்புக்கு நான் அப்படிலாம் சொல்லல, எனக்கு தெரிந்த தொடர்புகள், எனக்கு தெரிஞ்ச இது.
நிச்சயமா என்னை விட உங்களுக்கு அதிக தொடர்பு இருக்கு.
உங்க காலகட்டத்திலே வந்து பல புலிகள் வந்து அங்கிருந்து தப்பிச்சு வந்தாங்க, அவர்களுக்கு உதவி செய்யணும்னு சொல்லி நம்மளுக்கு சொல்லுவாங்க. உடனடியாக அவர்களே வந்து அவர்களுக்கு என்ன வேணுமோ, அதாவது பணம் கொடுத்து கொஞ்சம் ஆனா பணம் கொடுங்க, இவ்வளவு கொடுங்க அப்படிம்பாங்க. அப்போ அதுக்கு கொடுத்து விடுவோம். அவங்க எப்படி அவங்க எங்க போறாங்க என்ன பண்றாங்க கூட தெரியாது. அவங்க வந்து என்னவா இருந்தாங்களும் கேட்க மாட்டோம். ஏன்னா வெளிநாடுகள்ல இருந்து நண்பர்கள் மூலமாக சொல்லுவாங்க, இந்த மாதிரி வந்திருக்காங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, இந்த மாதிரி இது பண்ணுங்க அப்படிம்பாங்க, அவ்வளவுதான். அப்புறம் அதுக்கு பின்னர் வந்து அவங்க வெளிநாடு போயிருக்காங்க, நிறைய பேர் போயிட்டாங்க, சில பேர் இங்கேயும் இன்னும் தங்கி இருக்கவங்க இருக்காங்க, அந்த மாதிரி இருக்குது. ஸோ இப்போ வந்து நீங்க அந்த கடைசி காலகட்டத்தில் நடந்த அந்த நிகழ்ச்சி சொன்னீங்க, இறுதி போர்ல எப்படி நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி பிரபாகரன் உடலை காமிச்சாங்கன்னு சொல்றீங்க. நந்திக்கடல்ங்கிறது எங்க இருக்குன்னு நீங்க சொல்றீங்களா? நீங்க அந்த அந்த பகுதிக்கு போயிருக்கீங்களா?
நான் எப்ப போனேன்னு சொன்னேனா சார்?
இல்ல நான் கேட்கறேன்.
தந்தி கடல் எங்க வேணாலும் இருக்கு சார். தனி நாடை நோக்கி போச்சு. அது பிரபாகரன் சொன்னது தனித்தமிழ் தேசியம். நீங்க தமிழ் தேசியம் பேர்ல வேற ஏதோ பண்றீங்க.
இல்ல ஏற என்ன பண்றோம் சொல்லுங்க.
அதைத்தான் சார் உங்க அரிப்பை தீர்த்துக்கிறது அந்த பேரை சொல்றீங்க. அதற்கான போராட்டம் பண்ணா நீங்க தமிழ் தேசியம் பேசலாம். எப்ப தேர்தலில் எம்எல்ஏ எம்பி நிக்கிறீங்களோ அந்த உங்களுடைய குறிக்கோள் அது அல்ல.
எனக்கு திராவிட மாடல்னு சொல்லி திராவிட தேசியம் பேசுறவங்க நீங்க ஏத்துக்குவீங்க, ஆனா தமிழ் தேசியம் ஏத்துக்க மாட்டேங்கிறா.
நான் எப்பங்க ஏங்க ஐயோ, சொல்றீங்களே சார், ரெண்டுமே தப்புன்னு சொல்லிட்டு அப்புறம் திருப்பி திருப்பி அதை நான் நியாயம்னு சொன்ன மாதிரி பேசுறீங்களே.
சரி, அப்ப அந்த திராவிட தேசியங்கள்
ரெண்டுமே பொய் சார், ஏமாற்று வித்தை சார். தங்களுடைய பதவி அரிப்பை ஆபத்தில்லாமல் தீர்த்துக் கொள்வதற்கு வெவ்வேறு பேர்ல வர்ற விபரீதங்கள் இதெல்லாம்.
சரி, இப்ப திராவிட தேசியங்கிறது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 70 ஆண்டுகளாக நம்ம ஆட்சி பண்ணிருக்காங்க.
ஆனா 700 ஆறாயிரம் இருக்குதுங்க.
இல்ல அவர் சரி, அவர்கள் செய்த தவறுகள் என்ன உங்களுக்கு பல ஆழமான செய்திகள் தெரியும்.
இப்ப எப்ப போடுறாங்களோ அது இந்திய தேசியம் தான்.
நீங்க ஒன்னொன்னு அடுக்கு பார்க்கலாம். நீங்க மக்களுக்கு இதை செய்யலன்னு சொல்லுங்க.
ரெண்டு விஷயம் சொல்லட்டுமா? இந்த திராவிடம் ஆரம்பிக்கிற போது அதை ஒண்ணு சொல்லிடுறேன். 1943 தான் திராவிடர் கழகம் என்று உருவாச்சு, சரிக்கிட்டா? சேலத்துல மாநாட்டுல, அந்த மாநாட்டுல போடப்பட்ட ஒரே அரசியல் தீர்மானம் என்னன்னு தெரியுமா? பிரிட்டிஷ் ராணிக்கு ஒரு வேண்டுகோள். அப்பதான் 42ல வெள்ளையனே வெளியேறிக்க நாடு முழுக்க உச்சத்தில் நடந்து கொண்ட நேரம். அதுல போட்ட தீர்மானம் வார்த்தை மாறாமல் சொல்ற, யார் வேணாலும் இல்லைன்னா மறுக்கட்டும். பிரிட்டிஷ் ராணிக்கு இந்த மாநாடு ஒரு தீர்மானத்தை போடுகிறது. இந்த நாட்டுக்கு நீங்கள் சுதந்திரம் தரப்போகிறாக கேள்விப்படுகிறோம், நீங்கள் சுதந்திரம் தரக்கூடாது. அப்படியே தருவது என்று நீங்கள் முடிவு செய்து விட்டால் சென்னை ராஜதானிக்கு நீங்கள் சுதந்திரமே தரக்கூடாது. ஏனென்றால் நாங்கள் என்றென்றும் மேன்மை தங்கிய பிரிட்டிஷ் ராணியின் ஆட்சியின் கீழ் வாழ விரும்புகிறோம். இந்த ஒரே ஒரு தீர்மானம் தான்.
அப்ப
அவர்கள் சுதந்திர இந்தியாவில வந்து நாங்க தான் பண்ணோம்னு கேட்டு நீங்க ஆதரிச்சா நீங்க பண்ணுங்க, நான் என்ன சார் பண்ண முடியும்? அது ஒண்ணு. சுதந்திர இந்தியாவில தமிழ்நாட்டில் நடந்த ஒண்ணு சொல்றேன். நான் முந்தா நாள் தான் திருச்சியில பேசினேன். சூரஜ் ஹெக்டேன்னு உங்களுடைய ஆல் இந்தியா செக்ரட்டரி, கர்நாடகத்தை சேர்ந்தவர். அவர் மேடையில் இறந்திருந்தார். தமிழ்நாட்டுடைய இதயம் திருச்சிக்கு நீங்கள் முதல் முறையாக வந்திருக்கிறீங்க, உங்களை நன்றியோடு நான் பார்க்க வேண்டிய கடமை எனக்கு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொன்னேன். அது என்னன்னா, தமிழ்நாட்டுடைய ஜீவாதார பிரச்சனை காவிரி பிரச்சனை. 1924ல சென்னை ராஜதானிக்கு மைசூர் ராஜதானிக்கு 50 ஆண்டுகளுக்கு ஒரு ஒப்பந்தம் போடப்படுது. அந்த ஒப்பந்தத்தினுடைய முடிவுல 50 ஆண்டு முடிஞ்ச உடனே ஒப்பந்தம் முடிஞ்சு போச்சுன்னு சொல்லல. அந்த நேரத்தில் இருவரும் அமர்ந்து ரினியூவல் என்கிற வார்த்தையை பயன்படுத்தினார், புதுப்பித்துக் கொள்ளுதல்.
ஓகே.
அந்த 74 வந்து இங்க திமுக ஆட்சி நடக்குது. அதை புதுப்பிக்க நேரத்தில் ரெண்டு பேரும் பேசி முடிவுக்கு வரல. வந்த உடனே தமிழக அரசு ஒரு வழக்கு போடுது சுப்ரீம் கோர்ட்ல. காவிரி மாவட்ட டெல்டா பாசன விவசாய சங்கம்னு ஒண்ணு அமைச்சு போடுறாங்க. அதுல 5 பேர் உறுப்பினர். நீங்க கொஞ்சம் மேல உத்தமர் சொன்னீங்களே, அந்த மூப்பனாரு, கோசிமணி, முரசொலி மாற, சீர்காழி எத்திராஜ், மன்னை நாராயணசாமி 5 பேர் இல்ல. இவர்கள் இந்த விவசாயிட்ட பெரிய அளவுக்கு வசூல் பண்ணாங்க. வழக்கில் இருந்துச்சு. அந்த தேதி முடிஞ்சு கொஞ்ச நாள் ஓடிட்டு இருக்கு. திடீரென்று ஒரு நாள் கேபினெட்ல விவாதிக்காமலேயே அரசு போட்ட வழக்கை வித்ரா பண்ணிருது. இந்த காவிரி விவசாய சங்கம் சார்பில் போட்டப்பட்ட வழக்கு வித்ரா பண்ணிருது. அப்ப அந்த தேதி முடிஞ்சு போயிட்டு வந்த உடனே அப்ப எமர்ஜென்சி வர்ற நேரம் இப்ப லோக்கல் ஸ்டாண்ட் கிடையாது, அந்த முடிஞ்சு போச்சு, வழக்கு வித்ட்ரா பண்ணிட்டுங்க. கர்நாடகா அந்த ஸ்டாண்ட் எடுக்குது. எமர்ஜென்சி முடியுது. முடிஞ்ச உடனே முதல் தேர்தல் கர்நாடகத்தில் தேவராஜ் காங்கிரஸ் முதலமைச்சர், தமிழ்நாட்டில் எம்ஜிஆர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், மத்தியில மொரார்ஜி தேசாய் ஜனதா கட்சியின் சார்பில் பிரதமர். அப்ப தேவராஜ் பழுத்த அனுபவம் மிக்கவர். அவர் எம்ஜிஆர் கூப்பிடுறார், நீங்க தமிழ்நாட்டு முதலமைச்சர், நான் கர்நாடக முதலமைச்சர், நம்ம ரெண்டு மாநிலத்துக்கு இடையில இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை என்பதே காவிரி பிரச்சனை. மத்தியில் ஆளுநர் ரெண்டு பேருக்கும் எதிரான ஜனதா கட்சி.
ஆமா,
மொரார்ஜி தேசாய் சாதாரண மனிதர் அல்ல, பழுத்த அனுபவம் மிக்கவர்.
ஓகே.
இந்த பிரச்சனையை நாமே தீர்த்து கொள்ளாவிட்டால் இந்த ஒன்றை வைத்து ரெண்டு பேரையும் அவர் அழிச்சுவார்.
இப்போ அந்த பரபரப்பான சூழல்ல, பரபரப்பான இந்த பேட்டியில பல விவாதங்கள் நம்ம வந்து அவரே சங்கடப்படுற மாதிரி இருந்தாலும் சில கேள்விகள் கேட்டு அவர்கிட்ட இருந்து நிறைய பதில் வாங்கியிருக்கோம். அந்த பதில்கள் வந்து பொதுமக்களிடத்துல விடுறோம், அவர்கள் வந்து தீர்மானிப்பார்கள். இந்த நிகழ்ச்சியில கொஞ்சம் முகம் சுழித்தாலும் நம்மளோட கோபித்துக் கொள்ளாமல் மறுபடியும் திரும்பவும் நம்மளுக்கு கேட்ட கேள்விகளை பதிலளித்து நம்ம வேலுச்சாமி அவரோட வேலுசாமியோட தனித்தன்மை அப்படிங்கிறது தெரியுது. ரொம்ப மகிழ்ச்சி. வணக்கம் வேலுசாமி.
நன்றி, வணக்கம்.